பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓட.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده حمدا يعافي نعمه ويكافي مزيدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين إلى آخره. صدق الله العظيم. அளவல்லா அருளும் நிகழல்லா அன்பும் படைத்து பரிபாலித்து பரிசிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய வல்லோன் அல்லாஹ்விற்கே உரித்தது. இன்னும் அவன் தொடர் நமது நாயர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று 9வது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு நட்பு. நட்பை பற்றி பேசுவதாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு நண்பர்கள் அமைவது என்பது இறைவன் கொடுத்த வரமாக இருக்கின்றது. நண்பர்கள் அமைவதெல்லாம் அவனுடைய ஒரு நியமத்துகளில் அமைந்த ஒன்றுதான். ஏனென்றால் நண்பர்களின் மூலியமாக, ஒரு நண்பனின் மூலியமாகத்தான் இவனுடைய குணாதிசயங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. ஏன் அவனுடைய எதிர்காலமே நண்பர்களின் மூலமாகத்தான் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அவனுடைய பழக்க வழக்கங்கள், அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய நேரிய வழிகள் அனைத்துமே கொண்டு செல்லக்கூடியது நண்பர்களாக இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் நல்லவனாக ஆகுவதும் தீயவனாக ஆகுவதும் அவனுடைய நட்பின் மூலியமாகத்தான் ஏற்படுகின்றது.
இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள், நண்பர்களுடைய விஷயங்களை பற்றி தேர்ந்தெடுக்கக்கூடிய சமயங்களில் எப்படியா கொண்ட நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், நண்பர்களுடைய குணாதிசயங்கள் அவர்களை எப்படி பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு நண்பன், நல்ல நண்பனுக்குரிய அடையாளங்கள், நீங்கள் ஒரு தவறு செய்தால் உடனடியாக அவன் சுட்டி காட்ட வேண்டும். நீங்கள் ஒரு நல்லது செய்யப்பட்டால் அதை அவன் தூண்டுதலாக இருக்க வேண்டும். உங்களுடைய நன்மையான காரியங்களின் பக்கம் அவன் ஏவக்கூடியவனாக இருக்க வேண்டும். தீமையான காரியங்களிலிருந்து அவன் தடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். சுருக்கமாக இதை சொல்லி காட்டுகின்றார்கள். இவர்கள் தான் நண்பனாக இருக்க முடியும். அவன் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாக இருக்கட்டும் அல்லது தாழ்ந்தவனாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி, அவனுடைய துன்பத்தில் முதன்மையாக இவன் பங்கு கொள்ள வேண்டும். இவனுடைய இன்பத்தில் இவனுடன் பொருளாதாரம் இருக்கக்கூடிய சமயங்களில் அவன் ஒன்று சேர்பவன் நண்பன் அல்ல. எப்பொழுது இவனுக்கு துன்பம் ஏற்படுகின்றது, இவனுக்கு கஷ்டம் ஏற்படுகின்றது, இவனுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுகிறது என்றால் அவன் முதன்மையாக உடன் இருக்க வேண்டும். தன்னுடைய நண்பனை பற்றி முழுமையாக விளங்கியவனாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நண்பனை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நண்பராக இருந்தது யார் என்றால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் பெயர் அபூபக்கர் என்பதுதான். இவர்கள் சிறுவயதிலிருந்தே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இரு நபர்களும் நண்பர்களாக இருந்தார்கள், வாழ்ந்து வந்தார்கள். எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட வயதில் குறைவுதான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, 2.5 வயசு வித்தியாசம். நண்பர்களாக இருந்தார்கள். இவர்கள் வியாபாரத்திற்கு துணி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியூருக்கு போயிருந்தாங்க. போயிருந்தவர்கள் திரும்ப வருகின்றார்கள். அப்பொழுது இவர்களிடத்தில் வந்து சொல்லப்படுகின்றது, அபூ ஜஹில், உத்பா, ஷைபா போன்ற நபர்கள் எல்லாம் வந்து சொல்கின்றார்கள், அபூபக்கரே, உன்னுடைய நண்பர் இருக்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப திரும்பி உன்னை வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காருப்பா. என்னன்னு தெரியுமா? நான் தான் நபி, அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றான் என்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா ஒன்றும் சொல்லவில்லை, அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை, அவர்களுக்கு மேலும் கேள்விகள் கேட்கவில்லை. உடனடியாக நேராக சென்றார்கள். தன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களிடத்தில் சென்றார்கள். என்ன உங்களை பற்றி ஏதோ சொல்லப்படுகின்றது என்பதாக சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்ந்த நிகழ்வுகளை சொல்கின்றார்கள். எனக்கு வஹி வரப்பட்டுள்ளது, என்னை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருக்கின்றான், என்னை கொண்டு ஈமான் கொள்ளுங்கள், ஏகத்துவத்தை பற்றி எடுத்துச் சொல்கின்றார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக உடனடியாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். பொய்ப்பிக்கவில்லை. இவர்கள் தன்னுடைய நண்பன் சொன்னது உண்மையா பொய்யா என்பதை ஆராய்ச்சி செய்யவில்லை. இவர்களுடைய என்னுடைய நண்பன் சொல்லக்கூடியது சத்தியமாக இருக்கும், இவர்களுடைய வாய்களிலிருந்து பொய்கள் என்பது வராது. ஏனென்றால் ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனிடத்தில் பொய் என்பது சொல்ல மாட்டான். இதுதான் உண்மையான நட்புக்குரிய அடையாளம். அவனிடத்தில் ஒன்றை மறைத்து அல்லது அவனிடத்தில் ஒன்றை திரித்து சொல்கின்றான் என்றால் இவன் நண்பன் கிடையாது, உன்னுடைய உள்ரங்கத்தில் இருக்கக்கூடிய துரோகி. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மூலியமாக பல நபர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வந்தார்கள். இரண்டாவது முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 50 வயதை கடந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இவர்கள் மிஅராஜிற்கு சென்று வருகின்றார்கள். இந்த செய்தியை அங்கே மக்கமா நகரத்தில் பரவுகின்றது. இரவோடு இரவாக இரவு மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து, அதாவது மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு இரவோடு இரவாக இவர் எப்படி சென்றிருக்க முடியும்? இதையெல்லாம் விட 7 வானங்களை கடந்து அரிசை கடந்து அல்லாஹ்வை சந்தித்து விட்டு திரும்ப வந்திருக்கின்றார்கள். இரவோடு இரவாக எப்படி நடந்தது? இது சாத்தியமில்லாத ஒன்றாச்சே என்பதாக மக்கள் எல்லாம் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யர்கள் என்று சொல்லும் அளவிற்கு வந்துவிட்டார்கள்.
சாதியக்கு சாதியக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்த மக்காவாசிகள் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதே போன்று இப்பொழுது வணிகத்திற்காக வேண்டி வெளியூர் சென்றிருந்தார்கள். திரும்ப வருகின்றார்கள். இப்பொழுது அபூ ஜஹல் போன்ற நபர்கள் எல்லாம் செல்கின்றார்கள். அபூபக்கரே, நானு இங்கே இருந்து மக்காவிலிருந்து ஹரம் ஷெரீஃபிலிருந்து மஸ்ஜித் பைத்துல் முகத்தஸிற்கு போயிட்டு வானத்தெல்லாம் கடந்து எல்லாம் சென்று வந்தேன்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு கேட்டாங்க. யாருங்க? அபூ ஜஹல் கேட்டாங்க. கேட்கக்கூடிய சமயங்களில் உடனடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீ போய் சென்று வந்தாய் என்று சொன்னால் இது பொய் சொல்கின்றாய் என்பதாக நான் சொல்வேன் என்பதாக சொன்னார்கள். அப்படியானால் உன்னுடைய நண்பர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், இரவோடு இரவாக சென்றார்களாம், 7 வானத்தை கடந்தார்களாம், அல்லாஹ்வுடைய அரிசியை கண்டார்களாம், அங்கே அல்லாஹ்விடம் உரையாடி விட்டு வந்தார்களாம் என்பதாக சொல்லி பொய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதாக சொன்னார்கள். சொன்னவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். யார் இதை சொன்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா? அவர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் சென்றிருப்பார்கள், சென்று வந்திருப்பார்கள், அது உண்மையாகத்தான் இருக்கும் என்பதாக சொன்னார்கள். இவர்களுடைய முகங்கள் எல்லாம் கரியை பூசியது போன்றானது. அதனால் தான் அபூபக்கர் சித்தீக் எனக்கூடிய இந்த சித்திக் உண்மைப்படுத்தியவர் எனக்கூடிய பெயர் இவருக்கு கிடைக்கின்றது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. அருமைக்குரிய சகோதரர்களே, அங்கே நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எது போன்று இருக்க வேண்டும்? இவர்களுடைய வழிகளை நேர்வழிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திருவள்ளுவருடைய ஒரு குறள் வந்து இருக்கும், அவருடைய பொருள்களை சொல்கின்றேன். நண்பனுக்கு விளக்கம் எழுதும் பொழுது எழுதுவார்கள், எது போன்று இருக்க வேண்டும் என்றால் நண்பன் என்பவன் தன்னுடைய இடுப்பை கீழாடை அவிழக்கூடிய சமயங்களில் மானத்தை மறைப்பதற்காக வேண்டி தன்னுடைய கரங்கள் எந்த அளவிற்கு அதை கீழாடையை பிடிக்குமோ இது போன்று நண்பன் என்பவன் இருக்க வேண்டும். அவனுடைய இன்னல்கள், துன்பங்கள், இடுக்கண்கள் எல்லா சமயங்களிலும் இவன் உடனடியாக வந்து முன்னின்று நிற்க வேண்டும். அதை அவனை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய நண்பனாக ஒருத்தவரை ஏற்றுக்கொண்டார். ஒரு நபியை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கின்றான். யாரை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை. ஏனென்று தெரியுமா? எல்லா சூழ்நிலைகளும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அல்லாஹ்வை மட்டுமே இவர்கள் நம்பி முழுமையாக இருந்தார்கள்.
எதிரையுமே எதுக்குமே அவங்க வந்து சளைக்கல, விட்டு கொடுக்கல. அல்லாஹ் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்கல. தன்னுடைய உயிரே போனாலும் சரி, தன்னுடைய தந்தை தன்னை விலக்கி வைத்தாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹை முழுமையாக நம்பினார்கள். அதனால் அல்லாஹ் சொல்கின்றான், இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹலீல், நண்பனாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அருமைக்குரிய சகோதரர்களே, எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நபர்கள், நண்பர்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் போது நேர்வழி பெறுவது மட்டுமல்ல, உங்களையும் நேர்வழிப்படுத்துகின்றார்களே, இவர்கள்தான் நல்ல நண்பர்கள். இப்படியா கொண்ட நண்பர்களைத்தான் ஏற்க வேண்டும். ஏனென்றால் இன்று நட்பு எனக்கூடிய ரீதிகளில் ஆகிக்கொண்டிருக்கக்கூடியது இவனுடைய bro, what bro, where are you bro என்பதாக ப்ரோ ப்ரோன்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்க, எல்லா தவறுகளின் பக்கம் இழுத்து சென்று கொண்டே இருக்கின்றார்கள். இன்னைக்கு தொழுகையில கூட நின்றுகிட்டு இருக்கிறான். அட ஏண்டா தொழுகிற, நீ வாடா வெளியே, போதும் தொழுதது போதும், நம்ம வெளியே இருந்து அட்டடிச்சிட்டு இருக்கலாம். 20 ரக்காய் தொழுத நபர்களும் கூட இன்று 8 ரக்காயத்துடன் வெளியே செல்கின்றார் என்றால் வேதனையாக இருக்கின்றது. இது நட்புடைய விளைவு. நன்மையை தேடக்கூடியதை விட்டுவிட்டு இவர்கள் தீமையின் பக்கம் அழைத்துச் செல்கின்றார்கள். இவன் நண்பன் அல்ல, உன்னுடைய துரோகி. ஒரு நல்ல காரியத்தின் பக்கம் தூண்டுகின்றான் என்றால் நல்ல நண்பன். ஒரு கெட்ட காரியத்தின் பக்கம் தூண்டுகின்றான் அல்லது நன்மையை இருந்து தடை செய்கின்றான் என்றால் இவன் கெட்ட நண்பன். இப்படியா கொண்ட நண்பனை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். இல்லை இல்லை, இவனை விட்டு ஓடி ஒதுங்கி இருக்க வேண்டும். அப்படியா கொண்ட சூழ்நிலையை வல்லோர் நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.